நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன், நான் எது இந்த பூமியில், நான் யார், நான் எதை நோக்கி பயணம் செய்கிறேன், என்னுடைய இலக்கு என்னன்னு தெரியணும் எனக்கு.
என்ன வயசுமா?
எனக்கு 63.
69 வயசாகி போச்சு.
63.
63. 23ல் வந்திருந்தீங்கன்னா நீ யார், நீ எதுக்காக பிறந்தன்னு தெரிஞ்சுக்கின்னு இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் 63ல் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்.
ம் சரி.
63ல் உன் யார், நீ எதுக்காக பிறந்தன்னு தெரிஞ்சுக்கிறத விட உன் நினைவுகளை உயிரோடு கலந்துடு. அதோட கலந்துட்டீன்னா அடுத்த பிறப்பு பிறந்த உடனே நீ அதிலேயே வந்துடுவ.
ம் ம்
அதனால இந்த உபதேசம் இப்போ மனுஷனுக்கு ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து இறந்தான்னா அவன் கூட வர்றது பாவமும் புண்ணியம் தான், வேற எதுவும் வராது. கணவன் வரமாட்டான், மனைவி வரமாட்டான், பிள்ளைங்க வராது, சொத்து சுகம் வராது. அவன் செய்த பாவ புண்ணியம் மட்டும்தான் வரும். ஆனால் இதில் வந்தவனுக்கு பாவங்கள் அழிஞ்சு புண்ணியமும் ஞானமும் தான் கூட வரும்.
ம் ம்
அதனால இந்த உடலை மறந்துடுங்க, உயிரை நினைங்க, அந்த உயிரோட பாடத்தை பண்ணுங்க.
ம்
உங்க நினைவு 10 வாட்டி பிறந்தாலும் மனிதனாவே பிறப்பீங்க.
ம்
இந்த உயிர் உடல் மேலே நினைவு வந்தால் அது அழிய போகிற பொருள். அது அழியும் போது உடல் நாயாக பிறக்கும், கோழியாக பிறக்கும், மாடாக பிறக்கும். ஆனால் மனுஷனாக பிறக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற குறை வயசில் தேடிக்குங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ம்.
ஓகேம்மா, நன்றி. நீ எங்கே இருக்கிறியோ அங்கே அதுவாக இருக்கணும். ஒரு கோவிலில் போய் சாமி கிட்ட நின்னீன்னா நல்ல பக்தனாக இருக்கணும். ஒரு குரு கிட்ட வந்து நின்னீன்னா நல்ல சீடனாக இருக்கணும். அப்பா அம்மா கிட்ட போய் நின்னீன்னா நல்ல புள்ள பொண்ணாக இருக்கணும். தொழிற்சாலையில் போனால் நல்ல தொழிலாளியாக இருக்கணும். நான் ஆன்மீகத்தில் போகிறேங்கன்னுட்டு வேலை செய்கிற இடத்துல போய் காட்டினேன்னா சம்பளம் கொடுக்க மாட்டான், வேலை விட்டு தேத்திடுவான். எங்கே இருக்கிறியோ நீ அங்கே அதுவாக மாறிக்கணுமே தவிர எல்லா இடத்துலையும் நீ ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கையை நடத்த முடியாது, அது பாதிக்கும் உன்னை. அதனால் ஆன்மீகம்ன்றது நீ கண்ட இடத்துல செய்ய முடியாது. வீட்டில் எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற நீ?
ரெண்டு பாடம்.
2 பாடம். முதல் பாடம் ஒன்றா நீ எங்கன்னா ரோட்டில் கூட செய்துங்களா. ரெண்டாவது பாடம் அப்படிலாம் செய்ய முடியாது, ஒரு இடத்துல உட்காந்து தான் செய்ய முடியும். அப்போ நீ வீட்டில் தான் செய்ய முடியும், வேலை செய்கிற இடத்துல செய்ய முடியாது. அதனால் அங்கெல்லாம் போய் இதெல்லாம் செய்யக்கூடாது. காலையில் எழுந்தியா 2 மணி நேரம் உட்காந்தியா பாடம் பண்ணியா அதோடு முடிச்சுட்டு சாப்பாடு கீப்பாடு செய்து எடுத்துன்னு வேலைக்கு போயிடணும். அங்கே வேலை செய்யிட்டு வந்து வீட்டுக்கு வந்து தான் நீ பாடம் பண்ணணுமே தவிர வேலை செய்கிற இடத்துலலாம் இதை காட்டவே கூடாது. 40 வருஷம் நான் ரயில்வேல வேலை செய்தேன். நான் யாருன்றது அங்கே தெரியாது. கூப்பிடுவாங்க சாமியாரேன்னுட்டு. ஆனால் அங்கே இது வரைக்கும் நான் எதை பற்றியும் பேசுனதே கிடையாது அங்கே. ஏன்னா இந்த ஒரு பழமொழிக்கு தெரியுமா, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்ட்டு.
அந்த மாதிரி அது இரும்பு அடிக்கிற இடம், அங்கே போய் அங்கே ஆன்மீகத்துக்கு வேலையே கிடையாது. அதனால் நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே நம்ம அதுவாக இருந்தோம்னா நம்மளை பாதிக்காது. ஆனால் எல்லாத்துலேயும் நம்ம ஒரே மாதிரி இருக்கணும்னா பாதிப்பு வரும். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க. பாடம்ன்றது தெய்வீகம்ன்றது மன அமைதியோடு செய்கிற விஷயம். நீ வேலை செய்கிற இடத்துல நான் அலைச்சலில் போய் அதெல்லாம் செய்யவும் முடியாது, சும்மா கற்பனை அது. அதனால் வீட்டில் உட்காந்து செய்யுங்க. வேலைக்கு போனீங்களா அங்கே வேலை மட்டும் பாருங்கள், வீட்டுக்கு வந்துட்டு தெய்வீகத்தை பாருங்கள். அது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது.
டிவியில் பார்த்துட்டு ஐயாவை பார்த்துட்டு இன்றைக்கி ஐயா கிட்ட தீட்சை எடுத்துக்கணும். அதே போல் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம கூப்பிட்றோம்.
சரி,
அவங்க கொஞ்சம் வர்றதுக்கு யோசனை பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்க ஐயா?
ஒன்றுமே பண்ணக்கூடாது, அவங்கள விட்டுடணும்.
அவங்கள விட்டுடணும் சார்.
ஏன்னா ஒரு கல்யாணம் ஆகல பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான், கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணலாம். ஒரு வேலை இப்போ ஒரு பொண்ணு சாப்பிட மாட்டேங்குது, அதை கொம்பேற்று வச்சு நான் அடித்து சாப்பிட வைக்கலாம். கடவுள் வழிபாடு யாரும் கட்டாயப்படுத்தி கும்பிடவே முடியாது. சும்மா ஒப்புக்கோனா அதில் இருக்கலாம். அவங்க அவங்க மனம் விரும்பினால் மட்டும்தான் அந்த கடவுள் வழிபாடில் போவோம். உங்களுக்கு நல்லதுன்னு இப்போ தெரிஞ்சது இவ்வளோ வயசு பொறுத்து இல்லையா, நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இதே மாதிரி அவங்களுக்கு போக போக அனுபவம் வரும்போது அவங்களும் ஒரு நாள் வருவாங்க.
சரி.
அதனால் அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்ல வழியை தேடி பயணம் பண்ணுங்க.
நான் உயிர் பயணம் இப்போ ஆரம்பிச்சிட்டேங்க ஐயா. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதுவும் இன்றைக்கி உயிர் பயணம் ஆரம்பிச்சிட்டோங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த உயிர் பயணத்தை தொடர்ந்து நானும் செய்கிறோம்.
தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. உங்களை பார்த்து அவங்க தானாகவே வருவாங்க.
சரிங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள், நம்ம நட்பு எல்லாரையும் அந்த உயிர் பயணத்துக்கு வழி தொடருவோங்க ஐயா.
தொடரணும். அது நீங்கள் சொல்லி வரமாட்டாங்க, அவங்களா வருவாங்க.
கண்டிப்பாக. ம் சரிங்க ஐயா.
வர காலம் வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி.
அப்புறம் நம்ம மரணம் தருவாய் நம்ம எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு.
அதனால தான் சொல்கிறது, இந்த சாகும்போது முன்னெல்லாம் ஒருத்தர் செத்து போகிறாங்கன்னு தெரியும். அவனை எது பாடினாலும் அவனை பிழைக்க வைக்க முடியாது. செத்து போவாங்கன்னு தெரிஞ்சிருந்து பக்கத்தில் ஒரு ஆளை உட்கார வச்சு ராமாயணம் படிக்க சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
அதே நேரத்தில் சில இடத்துல மகாபாரதம் படிக்க சொல்லுவாங்க. மகாபாரதம் படிக்கிறதாலேயோ ராமாயணம் படிக்கிறதாலேயோ உயிர் வந்துடாது. ஆனால் அவன் நினைவு அதில் வந்துடும் இல்லையா?
அது வந்துடும். ம்.
அதுக்காக படிக்க சொன்னாங்க. இது நீ படிக்கிற படிப்பு செத்து போகும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு உன் உயிர் மேலே வந்துடும் நினைப்பு. அந்த பிறவியில் மனிதனா பிறப்பு.
சாமி
சாவே விழுந்தா கூட கண்ணில் தண்ணி வராது இந்த பாடத்தில் போகிறவனுக்கு.
பண்ணணும்.
ஆனால் போகாதவனு காலில் கல் இடிச்சுனோட உட்காந்து ஓன்னு அழுவான். அந்த மன உறுதியை தரத்தான் இந்த பாடம். அந்த மனுஷன் மன உறுதியோடு வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் இதை கொடுத்துட்டு போய்க்கிறான். சின்ன விஷயம் செய்துட்டான்னா ஓஹோன்னு தலைக்கால் தெரியாது சந்தோஷத்தில் ஆடுறான்.
அதே நேரத்தில் அவனுக்கு சின்ன விஷயம் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா அவன் 10 நாள் எழுந்துக்காத அழுவுறான். மனிதனாக வாழறதுக்காக இந்த பாடத்தை கொடுக்கணும் தான் பெரிய பெரிய மகான்கள் இதை வகுத்து நமக்கு கொடுத்துட்டு போய்க்கிறான். நாம் அந்த பாதையில் தான் போகிறோம். இது ஒன்றும் நான் தயார் பண்ணிக்கிறது இல்லை, இது பரம்பரையாக வர தொழில். சில பேர் இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்களா புக்கை படிச்சுட்டு அவங்களா ஒரு இது பண்ணிக்கணும், அவங்களா ஒரு பேர் வச்சுக்கின்னு கொடுத்துன்னுக்குறாங்க. இது அப்படி கிடையாது. இது பரம்பரையாக வர்றது, வாழையடி வாழையாக வந்துன்னுக்குது. அது இது மொத்தமே சித்தர்களுடைய பாதையில் தான். ஆனால் கடினம் இது. மற்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது கடினமான விஷயம், செய்ய முடியாது. 10 பேர் உபதேசம் வாங்குறான்னா அதில் 2 பேர் தான் செய்ய முடியும், 8 பேர் ஓடி போடுவான். எனக்கு தெரியும் இது. அதனால் இது கொஞ்சம் கஷ்டம். கூட்டமாக கூடி சாமி கும்பிடுன்னா கும்மி அடிச்சிடுவான். தனித்து உட்கார்றான்னா 1 மணி நேரம் உட்காரான்னா உட்கார மாட்டான், முடியாது அவனால். இது தனித்து உட்கார்ந்தா தான் செய்ய முடியும், கூட்டமாக உட்கார்ந்தா செய்ய முடியாது. அதனால இது கஷ்டம், அப்படி தான் இருக்கும். தைரியமாக செய்யணும்.
சாமி, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால உடம்பு சூடு ஏறும், சூடு ஏறி நீ சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
சொன்னதெல்லாம் நடந்துடாது. சொன்னதெல்லாம் நடந்தா நீ ஊர்லாம் அழிஞ்சு போன நினச்சின்னு அழிஞ்சிடும். கந்தசஷ்டி ஏதுன்னு நடக்கல, அவரே செத்து விட்டாரு. உடம்பு சூடேறும், நீ ஒழுக்கமா இருப்ப. அதுக்கு தான் கந்த சஷ்டி சார். கந்த சஷ்டி படிச்சுட்டு நான் பெரிய கோடி சொன்னான்னா ஆக மாட்டேன், நான் சாவாத இருக்கேன்னு ஆக மாட்டேன். இந்த மாதிரி தான், அதான் கற்பனைன்னு. இந்த மாதிரி கற்பனைக்கு தான் வளர்த்தக்கூடாது. நிஜம் எதுவோ அதை சொன்னாதான் ஞானம். பிரம்மையை வளர்க்கறது அஞ்ஞானம். கந்த சஷ்டி படிக்கிறதால ஒன்று சூலமங்கலம் ராஜலட்சுமி படிச்சாங்க, தள்ளாடின்னுக்கிறாங்க. இப்போ கந்த சஷ்டி படித்தா இளமையா இல்லை இருக்கணும். அவர் சொல்றாரு அதில் இளமையா இருப்பேன் நான் அப்படின்றாரு. அவரே இளமையில போயிட்டார் கந்த சஷ்டி பாடினவர். அதனால எல்லாரும் போகணும் வரணும். கந்த சஷ்டி படிச்சா நான் ஊரை மாத்திடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன் அப்படி அந்த கற்பனை எல்லாம் வச்சுக்காதுங்க. மன தைரியத்தோட வாழ்வீங்க, அவ்வளோதான். நீங்க சொல்றதெல்லாம் நன்றது. பிறப்புடைய ரகசியத்தை நீ என்ன அறிய போற? அம்மா வயிற்றுல போய் யாராய் போற?
ம்.
அங்கதானே பிறந்த.
ஆமாம், அது எப்படி அது ஆராய முடியாது,
அம்மா வயிற்றுல போய் ஆராய முடியுமா? நீ உன்ன ஆராய், நான் எதுக்கு பிறந்தேன்? சிவாய்க்கு ரொம்ப அழகா கேட்பாரு, டேய் நீ பிறகுக்கு முன்ன எங்கடா இருந்தேன்னு கேட்கிறாரு. எவனால சொல்ல முடியும் எங்க இருந்தேன்ட்டு?
சொல்ல முடியாது.
நீ பிறகுக்கு முன்ன உன் உடம்பு எங்கடா இருந்ததுன்றாரு. நீ பிறகுக்கு முன்ன உன் ஆசை எங்கடா இருந்ததுன்னு கேட்கிறாரு. அப்போ இந்த பிறப்பு ஆராயறதை விட நீ உன்னையே ஆராய், உண்மை தெரியும்,
அப்போ உண்மை தெரிஞ்சிருது.
தெரிஞ்சிடும். ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு என்ன ஏற்படும்? அமைதி மட்டும்தான் ஏற்படும். அங்க உண்மை தெரிஞ்சவன் எப்பவுமே ஆரவாரத்தில் ஈடுபட மாட்டான்.
ம்.
உண்மை தெரியாதவன் ஆரவாரம், அமக்கலம், அனர்த்தம் எல்லாம் பண்ணுவான்.
ம்.
உண்மையை உணர்ந்தவன் வந்து ஞானத்துல உண்மையை உணர்ந்தவன், தன்னை உணர்ந்தவன் எந்த ஆரவாரத்துக்கும் ஈடுபடவே முடியாது. அவன் மனம் ஏற்காது. ஏன்னா அவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்.
இல்லையா? நம்ம இப்படி தான் வந்தோம், இப்படி தான் போக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இங்கே என்னடா இருக்குதுன்ற எண்ணம் தான் வரும். அதனால் அவங்ககிட்ட எந்த ஆரவாரமோ எந்த அமக்கலமோ இருக்காது, அடுத்தவனுக்கு எந்த தீமையும் இருக்காது. ஆனால் உண்மை தெரியாதவன் ஆரவாரம் அமக்கலம் நன்மையும் தீமையும் கலந்து சராசரி மனிதனாக தான் வாழ்வானே தவிர அவன் ஒரு ஆன்மீகவாதியாக வாழ முடியாது. சொல்லு,
ஆன்மீகவாதியை வாழணும்னா முழுக்க முழுக்க தன்னை அறிகிறது தான் சரியான ஒரு மார்க்கம்.
முதல்ல உன்னை ஆராயணும். நீ இன்னொருத்தனுக்கு அறிவுரை சொல்ற ஒரு துன்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த துன்பத்தை நீ பட்டு இருக்கணும். அப்பதான் அந்த துன்பத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீ உன்னால் சொல்ல முடியும்.
ம்
ஆனா நான் துன்பத்தை பத்தி பேசுனதை நீ எடுத்துக்கின்னு நீயே கண்டுபிடிச்சி பேசுற மாதிரி பேசின்னு ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கிறான் இன்னைக்கு நிறைய பேர்.
ம்
காதால கேட்டது, கண்ணால பார்த்தது, வாயால படிச்சதெல்லாம் உண்மையாயிடாது. நிறைய பொய் கலந்துருக்கும் அதுல.
ம்
ஆனா நீ உண்மையை நீ அனுபவிச்ச பிறகு அதுல பொய்யே கலக்காது. அப்போ நீ அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லும் போது நீ அந்த அனுபவத்தை பெற்றிருக்கணும். அப்படி சொல்லும் போது தான் அந்த உண்மையான அனுபவத்தை நீ அவனுக்கு சொல்ல முடியும். அதே நேரத்தில் அந்த அனுபவத்தில் அவன் திருப்பி கேட்கும் போது உன்னால பதில் சொல்ல முடியும். ஆனா அந்த அனுபவம் இல்லாத யாரோ பேசுனதை எடுத்துன்னு ஊரெல்லாம் சொல்லி நான் தான் பெரிய மகான்னு தெரிஞ்சின்னா அவன் திருப்பி கேட்காத போது தப்பிச்சிருவேன். திருப்பி கேட்டான்னா மாட்டிப்பேன்.
ஆமாம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.